அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, முதல் பருவம், ரெண்டாவது யூனிட் அளவைகள். அதில் இப்போ பார்க்க போகிற கணக்கு முக்கோணம். முக்கோணத்தை பற்றிய விவரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கோணம் அதை ஆங்கிலத்தில் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். செங்கோண முக்கோணம் அதை வந்து ஆங்கிலத்தில் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். இப்போ முக்கோணம் அப்படின்னா மூன்று கோட்டு துண்டுகளால் அடைபடும் வடிவம். அப்போ முக்கோணத்தினுடைய சுற்றளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன எழுதுவோம்? மூணு பக்கத்தையும் கூட்டணும். சுற்றளவு என்பது மூன்று பக்கத்தையும் நீளங்களின் கூடுதல். இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு கொடுத்துருக்கானா, அப்போ P is equal to A plus B plus C அலகுகள். அதுதான் முக்கோணத்தினுடைய சுற்றளவு. அடுத்து முக்கோணத்தின் பரப்பளவு படிக்க போகிறோம். முக்கோணம் செங்கோண முக்கோணத்துக்கு என்ன பரப்பளவு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கோணத்தினுடைய பரப்பளவோ இல்லை செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவோ ரெண்டும் சமந்தான். அப்போ என்ன ஃபார்முலா சொல்ல போகிறோம்? ஆஃப் இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அதாவது அடிப்பக்கம் அதை ஆங்கிலத்தில் பேஸ்ன்னு சொல்கிறோம், உயரம் ஹைட்டு ஹெச், பேஸ் அப்படிங்கிறது முதல்ல ஆங்கில எழுத்து பி. அப்போ ஃபார்முலா என்ன சொல்ல போகிறோம்? செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு ஆஃப் இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் சதுர அலகுகள். அதாவது half into B into H சதுர அலகுகள். பி என்பது பேஸ் அடிப்பக்கம், ஹெச் என்பது ஹைட் உயரம். அப்போ முக்கோணத்தின் அல்லது செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு half into B into H சதுர அலகுகள். இதுதான் வந்து முக்கோணத்தை பற்றிய விவரங்கள். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.